Welcome Bangalore to Salem. இன்றைக்கி சோம்பு சீரகம் போட்ட தக்காளி குழம்பும் முட்டை போட்ட பணியாரமும் செஞ்சுருக்காங்க. செம்மையான டேஸ்ட்டில் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இந்த சீரகம் சோம்பு போட்ட தக்காளி குழம்பு இந்த பணியாரத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். எப்படி செய்கிறேன்னு வாங்க பார்க்கலாம். நான் இன்க்ரீடியன்ட்ஸ் போடும்போது நான் சொல்கிறேன், அதை பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போது ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிட்டேன். இஞ்சி பூண்டு தட்டி போட்டுட்டேன். அதில் முதல்லையே நம்ம போட்டோம்னா நல்லா வரும், அதாவது ஃப்ரை ஆகிடும். அதனால் நம்ம முதல்ல போட்டால் தான் நல்லது. பிறகு நான் கொஞ்சம் சீரகம் கொஞ்சம் சோம்பு கொஞ்சம் போடுறேன். இது சீரகமும் சோம்பும் இந்த தக்காளி குழம்புக்கு அருமையான ஃப்ளேவர் கொடுக்குது. அப்புறம் அதையும் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்திடலாம். வெங்காயம் தக்காளி பழம் இதில் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விடணும். இந்த குழம்பு வந்து நான் பல வகையில் நிறைய வெரைட்டியாக செஞ்சுருக்கேன். இந்த பணியாரத்துக்காகவே இந்த சாம்பார் ரொம்ப நல்லா இருக்கும். வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டு வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி பழமும் சேர்த்து அதையும் சேர்த்து வதக்கணும். கொஞ்சம் நல்லாவே வதக்கணும் தக்காளி பழமும். இப்போ நம்ம உப்பு சேர்த்திடலாம். கல் உப்பு சேர்த்துனா தாங்க நல்லது, உடம்புக்கு நல்லது. இப்போ நான் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்திட்டேன். இப்போ அதாவது இந்த குழம்புக்கு கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துனா போதும். இப்போ 2 பேர் அதாவது சாப்பிட்ற அளவுக்கு இந்த குழம்பு. நான் வந்து 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள் போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே இல்லை. தேங்காய் நிறைய பேர் இருந்தால் கொஞ்சம் தேங்காய் அதிகமாக போட்டுக்கோங்க. தக்காளி பழம் எல்லாமே கொஞ்சம் அதிக அதிகமாக சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. வதங்கின பிறகு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திடலாம். சேர்த்து கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிக்கணும். இப்போ அதே கடாயில் நான் ஆயில் ஊற்றிக்கிறேன். இது தாளிப்பு ஒன்று தாங்க கொடுக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. கடுகு போட்டாச்சு. கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் சீரகம் போட்டால் சரி. ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம், இருந்தாலும் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக அதை விட கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடணும். சீரகமும் சோம்பு போட்டாச்சு. வெங்காயம் கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து விட்டுறணும். இது கண்ணாடி பதத்துக்கு இருந்தால் கூட போதுங்க, ஒன்றும் ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணணுன்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு இருந்த பிறகு நம்ம அந்த அரைச்ச விழுதை இதில் சேர்த்திடலாம். நல்லா சேர்த்து அதாவது ஏற்கனவே இது நல்லாவே ஃப்ரை பண்ணியிருக்கிறோம். அதனால் இது வந்து திரும்பி இதில் ஃப்ரை பண்ணணுன்னு அவசியமே இல்லை. கலந்து விட்டால் போதும். கலந்து விட்டுட்டு ஜார் தண்ணி ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணுங்க. அவ்வளோதாங்க, சோம்பு சீரக தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி தழை கருவேப்பிலை நம்ம தூவி சிம்மில் கொஞ்சம் நேரம் வச்சா போதும். இதுக்கு ஒரு பச்சை மிளகா நான் சேர்த்திருக்கேன். நீங்கள் ஒரு 3 பச்சை மிளகா கூட சேர்த்துங்க, நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளோதாங்க. சிம்மில் எடுத்து வச்சுட்டா போதும். கொஞ்ச நேரம் எந்த குழம்பா இருந்தாலும் சிம்மில் ஒரு 5 மினிட்ஸ் இருக்கணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் குழம்பு. இப்போ நான் பணியாரத்துக்கு தாளிச்சிக்க போகிறேன். paniyaram சிம்பிளான paniyaram, ஆனால் முட்டை போட்டது. அதாவது வெங்காயம் எதுவுமே ஆட் பண்ணல. பச்சை மிளகா கருவேப்பிலை மட்டும்தான் இந்த paniyaram மாவுக்கு நான் ஆட் பண்ண போகிறேன். இப்போ நம்ம அதை நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப வதக்க தேவையில்லை, சும்மா ஒரு அரை குறையாக வதக்கினா போதும். ஏன்னா பணியாரத்தில் இது வெந்துடும். அதனால் இது ஒரு ஆஃப் பாயிலாக வதக்கினா போதும். அவ்வளோதாங்க. இதை வந்து மாவில் கொட்டிட வேண்டியது தான். வேறு எதுவுமே போட தேவையில்லை. வெறும் ப்ளைன் மாவு தான். மாவு கொஞ்சம் நமக்கு காரமாக இருக்கணுங்கிறதுக்காக பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் நான் சேர்த்திருக்கேன். அவ்வளவே தான். முட்டை அதில் நம்ம சேர்த்த போகிறோம். இதுக்கு நிறைய வெங்காயம் போட்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே தேவையில்லைங்க. ஏன்னா நம்ம முட்டை போட போகிறோம். வெங்காயம் எல்லாம் போட்டால் அது கொஞ்சம் இடம் பத்தாமல் போயிடும், வெங்காயமாகவே இருக்கும். நம்ம முட்டை போட்டால் அது முட்டை கொஞ்சம் கரெக்டாக கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதனால் நம்ம பச்சை மிளகாவும் கருவேப்பிலை மட்டும்தான் போடணும். இப்போ நம்ம ஆயில் எல்லாமே எல்லாத்துலையும் ஊற்றியாச்சு. இப்போ நான் 2 குழியில் ஃபஸ்ட்டு நான் ஊற்றிட்டு அப்புறம் முட்டை 2 முட்டை தாங்க, ஆளுக்கு 2 முட்டை நாங்கள் யூஸ் பண்ண போகிறோம். அதனால் நான் முதல்ல 2 முட்டை ஊற்றிக்க போகிறேன். ஒரு முட்டை ஊற்றி இந்த மாவில் சேர்த்தனோன்னு பாருங்கள், அந்த வெள்ளை கருவெல்லாம் 2 குழியிலையும் ரொம்பிடுச்சு. இப்போ அந்த ரொம்பின குழியில் நம்ம மாவு ஊற்றிக்கலாம். அது ஒன்றும் பண்ண தேவையில்ல, அப்படியே தான் இருக்கணும். இப்போ நம்ம கருவுள்ள ஒரு குழி, அதாவது paniyaram மாவில் நான் ஒரு கரு போட்டிருக்கேன், அவ்வளோதான். இப்போ இன்னொரு முட்டை, அதை ஒரு குழியில் முட்டை போட்டுட்டு மீதி குழியிலெல்லாம் பாருங்கள் வெள்ளைக்கரு சேர்ந்துருக்கு. அது மேலே நம்ம மாவு ஊற்றிட்டா போதும், அவ்வளோதாங்க. ஒரு ஆளுக்கு 2 முட்டை மாதிரி. நான் எல்லா குழியிலையும் நம்ம எல்லா முட்டையும் போட்டு சாப்பிட முடியாது இல்லைங்களா? அதனால் 2 பேர் இருக்கிறதுனால 2 முட்டை இதுக்கு போட்டிருக்கேன். இன்னொரு அடசலும் நான் செய்ய போகிறேன். இந்தாங்க வெந்துருச்சு. நான் கத்தியில் அப்படியே ஈஸியாக எடுக்கணும். ஒட்டி இருந்தால் நம்ம கொஞ்சம் கரெக்ட் பண்ணி அப்படியே ஈஸியாக எடுத்துடலாம்.
அப்படியே ஒன்றுக்கு ஒன்று ஒட்டி இருந்தால் கூட நம்ம அதை கிளியர் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதெல்லாம் வந்து நல்லா முட்டை கரு, வெள்ளை கரு இருந்த பகுதி, அதனால் இந்த ப்ரௌன் கலராக வந்திருக்கு. இப்போ இந்த கரு உள்ள ரெண்டு குழிலேயும் paniyaram, முட்டை paniyaram இருக்குது. அவ்வளோதாங்க. கொஞ்சம் ஆயில் ஊற்றி நம்ம கொஞ்சமாக தான் ஆயில் ஊற்றணுங்க. சில பேர் நிறைய ஊற்றுவாங்க. சொத சொதன்னு இந்த பணியாரம்னாவே கிராமத்துக்காரங்க அப்படியே நிறைய குழி நிறைய எண்ணெயாகவே இருக்குங்க. அந்த மாதிரி ஊற்றி அதில் செய்வாங்க தான். பிரபல செப் கூட அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாரு, நானும் பார்த்துருக்கேன். குழி பணியாரத்தில் நிறைய எண்ணெய் ஊற்றி செஞ்சுருக்குறாங்க. நான் யூடியூப்பில் கூட பார்த்துருக்கேன். ஆனால் அந்த அளவுக்கெல்லாம் தேவையில்லைங்க. நம்ம ஹெல்த்துக்கு என்ன ஆகுறது, அதனால் கரெக்டான ஆயில் ஊற்றி நான் செஞ்சுருக்கேன். இப்போ ஒன்றுனா கம்பியில் எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இன்னொரு அடசலும் நான் செய்ய போகிறேன், அதையும் பார்த்துக்குங்க. இதே மாதிரி தான் ரெண்டு, இது வந்து ஒரு ஆளுக்கு 2 முட்டைன்னா திரும்பியும் நான் 2 முட்டை போட்டு இதை நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அவ்வளோதாங்க, முட்டை paniyaram ரெடி ஆயிடுச்சு. சோம்பு சீரகம் போட்ட தக்காளி குழம்புக்கு காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்கும். தனியாக முட்டை வேக வச்சதை விட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். Bangalore To Salem food சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சோம்பு சீரக தக்காளி குழம்பும் பணியாரமும் சூப்பராக இருக்குது.